ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி தொண்ணூற்றி ஆறாவது தலைப்பு, உச்சநிலை உதாரணமாகாது. பிரசங்கம் பண்ணின நாளில் ஊர்க்குழந்தையை ஊட்டி வளர்த்தால் தன் குழந்தை தானே வளரும் என்று அடிக்கடி கோட் பண்ணித்தான் இருக்கிறேன். அதாவது உன் குழந்தையை பட்டினி போட்டாவது போய் ஊர்க்குழந்தையை சவரக்ஷணை பண்ணு என்று சொல்லித்தான் வந்திருக்கிறேன். அப்படி பழமொழி இருப்பதும் வாஸ்தவம். சத்தியமாக இல்லாத ஒன்று பழமொழியாக ஆகிறதில்லை. ஆனால் இந்த பழமொழி ரொம்ப உசந்த நிலையில் தொண்டு மனப்பான்மையில் அப்படியே ஊறிப்போனவர்களை குறித்து ஏற்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் மனசறிந்து தன் குழந்தையை கதற விட்டுவிட்டு ஊர்க்குழந்தையை சீராட்டினார்களென்று அர்த்தமில்லை. பரோபகாரத்தில் அவர்களுக்குள்ள தீவிர உணர்ச்சி வேகம் அவர்களை இப்படி அடித்து கொண்டு போயிருக்கிறது. பக்தி வெறியில் ஒவ்வொரு நாயன்மார் லோக தர்மங்களுக்கு விரோதமாக கூட பண்ணவில்லையா? அப்படி இதுவும் ஒரு பரவச நிலையில் பண்ணுவது. அப்படி இவர்கள் தங்களுக்கு அதீதமான ஒரு சக்தியின் கீழ் ஊரிலே உள்ள அனாதை குழந்தைகளின் நலனுக்கே தங்களை அர்ப்பணம் பண்ணி கொண்டபோது ஈஸ்வர பிரசாதமாக வீட்டிலே இவர்களுடைய குழந்தைகள் கவனிப்பு இல்லாமலே அல்லது ஈஸ்வரனின் கவனிப்பிலேயே நன்றாக வளர்ந்திருக்கும். இது சாதாரணமாக லோகத்தில் இருக்கப்பட்டவர்களுக்கு எக்ஸாம்பிள் ஆகாது. தன் குழந்தையை கவனிக்காமல் ஊர்க்குழந்தையை சீராட்டுவது பற்றி வேடிக்கையாக ஒருத்தர் சொன்னது கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த காலத்தில் ஸ்திரீகள் சோசியல் சர்வீஸ் என்று கிளம்பி இருப்பது பற்றி கேலியாக அவர் சொன்னாராம். ஒரு பணக்கார வீட்டு அம்மாள் பெட்ரோலை செலவழித்து கொண்டு ஏதோ ஒரு சேரிக்கு போய் எந்த தேசத்திலிருந்தோ வந்திருக்கிற பவுடர் பாலை கரைத்து அங்கே ஒரு குழந்தைக்கு போட்டி புகட்டிவிட்டு வருவாளாம். இங்கே இவளுடைய வீட்டில் இவள் எந்த குழந்தைக்கு பால் போட்டினாளோ அதனுடைய அம்மாக்காரியே இவளுடைய குழந்தைக்கு ஆயாவாக பால் கரைத்து போட்டி கொண்டிருப்பாளாம். அதாவது சோசியல் சர்வீஸ் செய்கிறோம் என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு விடக்கூடாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.